சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொட்டை டைப்பில் சூப்பரான ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. மாடு பார்க்கவே நல்ல குவாலிட்டியில் அழகிய முகலட்சணத்தில் இருக்குங்க. ஒரு மாடு வாங்கினாலும் இவ்வளோ அற்புதமான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடு வாங்கினா நமக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்கு. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை நாம வீடியோ முழுக்க பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து அழகிய ஜெர்சி சினை மாடுங்க. நல்ல ஒரு முகத்தோரணைங்க. கொம்பு இல்லைனாலும் மாடு பார்க்க எவ்வளோ அழகா லக்ஷ்மி கடாட்சமா இருக்கு அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில ஒரு நல்ல உடல் அமைப்போட நல்ல ஒரு வளமான மாடா விற்பனைக்காக இருக்குங்க. தேவையான அளவுக்கு நல்ல உயரம், கறவைக்கு ஏற்ற ஒரு அற்புதமான சினை மாடுங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின ஒரு பத்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி எல்லாமே அற்புதமா இருக்கு. நல்ல ஒரு முகலட்சணமான ரெண்டாணித்து சினை மாடு. ஆறு பல்லுக்கு இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு பல்லு மேலேயும் இருக்கு. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்றதையும் காட்டுறாருங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடாவே தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட காம்பு வரிசையும் நீங்க பார்க்கலாங்க. எவ்வளோ ஒரு அழகா இருக்கு. ஒவ்வொரு காம்பும் பொறுக்கி வச்ச மாதிரி சூப்பரா இருக்குங்க மாட்டுக்கு. மாட்டோட குணமும் நல்ல குணத்துல இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்றாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில மாடு விற்பனைக்காக இருக்கின்றாரு. மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோலயே கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இடைத்தரகர் யாரும் கிடையாது. அதே மாதிரி மாட்டுக்கான கறவை ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பமுள்ள நபர்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். மாடு நல்ல குணத்தோடையும் சுழி சுத்தத்தோடையும் விற்பனைக்காக இருக்குங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியும் இவங்க கிட்ட அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. விருப்பமுள்ள நபர்கள் கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நல்ல ஜெர்சி மாடு, நல்ல அழகில் சிறந்த மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. நன்றி.